அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. நம்மளுடைய சேனலுக்கு அன்பர்கள் வந்து தொடர்ந்து ஆதரவுகள் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய ஆதரவுகளாலையும் அன்பாலையும் இந்த சேனல் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குது. மிக்க மகிழ்ச்சி. அன்பர்களுடைய ஆன்மீக சந்தேகங்களை தெளிவுபடுத்துகிற விதமாக சேனலில் வாரம் ஒரு முறை ஒரு பதினைந்து நிமிடம் நேரலையில், அதாவது லைவ்ல வந்து நான் உங்ககிட்ட பேசலான்னு இருக்கேன். அன்பர்கள் அவங்கவுங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருக்கோ, ஆன்மீகம் சம்பந்தமாக என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ அத்தனையுமே வந்து நீங்கள் என்னிடம் வந்து இந்த கமெண்ட் மூலியமாக கேட்டு அதுக்கான விளக்கத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். அன்பர்களுடைய விஷயத்துக்காக நேரலையில் காத்துட்டு இருக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்ற சந்தேகத்தை கமெண்ட் மூலியமாக எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. வணக்கம். அன்பர் வந்து ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு, எனக்கு அடிக்கடிக்கு கோபம் வருது, அதை எப்படி நம்ம சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு வந்து அடிக்கடிக்கு கோபம் வந்துகிட்டு இருக்கு, அது சரி பண்ணுறதுக்காக கமெண்ட் மூலியமாக கேட்டிருக்கிறாரு. பிரதோஷ காலங்களில் சிவன் கோவிலில் நடைபெறக்கூடிய அபிஷேகம் இல்லையா, ஏன்னா எல்லா கோவில்லையும் பிரதோஷ நேரத்தில் சிவன் கோவிலில் அபிஷேகம் நடக்கும். அந்த சமயத்தில் சுவாமிக்கு சந்தனம் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணி அந்த சந்தனத்தை திருப்பவும் வாங்கிக்கணும். நீங்கள் அபிஷேகம் பண்ணதுக்கு அப்புறம் சுவாமிக்கு சாத்தின சந்த சந்தனத்தை உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த சந்தனத்தை வாங்கி நீங்கள் நெத்தியில வந்து இட்டுட்டு வரும்பொழுது, குளிச்சு முடிச்சோன்னு நெத்தியில் இடும்பொழுது கோபங்கள் குறையும். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எல்லார பற்றியும் புரிஞ்சுக்கிற தன்மையும் ஒரு நல்ல எண்ணமும் கூட நம்மளுக்கு வளரும். அது வாழ்க்கைக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். அன்பர் ஒருத்தர் கேட்டிருக்கிறாங்க, நான் நல்ல முறையில் படிச்சிருக்கிறேமா, எனக்கு வந்து வேலை வந்து எதுவும் அமையலை, நான் ரொம்ப வேலை தேடிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மிகவும் படித்து விட்டு வேலைக்காக காத்துட்ருக்கிற இளைஞர்கள் வந்து இன்னைக்கு வாழ்க்கையிலையும் உலகத்திலையும் நாட்டிலையும் சரி ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல முறையில் வேலை கிடைக்கணும் அப்படின்னா விநாயகர் பெருமான தினசரி சுற்றி வரும்பொழுது நிச்சயமாக வாழ்க்கையில் மாற்றங்கள் இருக்கும். எழுந்து உடனே ஒரு சூரிய உதயத்துக்கு முன்னாடி தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள் அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை நீங்கள் சுற்றி வந்தீங்கன்னா நிச்சயம் சீக்கிரமாகவே ஒரு நல்ல பணி கிடைக்கும். அது மூலியமா வாழ்க்கையை நீங்கள் சரி பண்ணிக்கலாம்.
ஒரு அன்பர் கேட்டிருக்கிறாங்க, எனக்கு வந்து நான் வேலைக்கு போகணும்னு கிளம்புறேன், ஆனால் நான் வேலைக்கே போக முடியல, எனக்கு வேலை செய்யணுன்ற எண்ணம் இருக்குது, ஆனால் என்னை பணியை வந்து தொடர்ந்து பார்க்க முடியலன்னு சொல்கிறதுக்கு அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கலாம். ஏதாவது டிஸ்ட்ரிகள், அதாவது கண்டிஷ்டினால் வந்து இந்த பிரச்சனைகள் இருக்கலாம். நீங்கள் என்ன செய்யணும்னா வாரத்துக்கு ஒரு முறை கோமியத்தில் முகம் அலம்பணும். அவசியமான விதியும் கோமியத்தில் முகம் அலம்பணும். பசும் கோமியத்தில் கன்று போட்ட பசுவுடைய கோமியத்தால் நீங்கள் முகம் அலம்பணும். முகம் அலம்பிட்டு கடல் நீரில் போயிட்டு ஒரு முறை குளிச்சுட்டு வந்தீங்கன்னா வேலைக்கு போகணுன்ற எண்ணம் மிகவும் உற்சாகமான மனநிலையும் உங்களுக்கு ஏற்படும். அதே போல் குளிக்கிற தண்ணியில் ஒரு ஸ்பூன் உப்பை போட்டு நீங்கள் தினசரி கொஞ்சம் குளிச்சிங்கன்னா அதுவும் உங்களுக்கு மன உற்சாகத்தை கொடுக்கும், பணியை புரிகிற அளவுக்கு சிறந்த முறையில் உதவி செய்யும். எனக்கு சொந்த வீடு கட்டணும்னு ஆசை இருக்குது, ஆனால் வந்து நிறைய தடங்கள் இருக்குன்னு ஒரு அன்பர் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலை மேலே